Time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற நெடோதை ராமையா கோனா நினைவாக உறுதி கோட்டை குட்டி புலி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
எப்படியும் பிடித்து பரிசு தொகையினை நாங்களே பெற்றுச் செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
கீரணிப்பட்டி ரத்த காளியம்மன் குழு வீரர்களும் துடிப்போடு வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெருமை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்கின்ற வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
இல்லை சிறப்பான வீரர்களின் வேட்டையா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடார்.
வீரர்களின் பரிசு தொகையினை பெற்று சென்றிட
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாண்டுகுடி உட்கோட்டம் கோடேரி என்ற கிராமம் மஞ்சு அவரது தங்க மகன் குட்டி புலி முத்து சார்பாக 503 சிறப்பு பரிசு. அதே கப்பா. பாண்டுகுடி உட்கோட்டார் கோடேரி என்ற கிராமம் மஞ்சு பஞ்சு அவர்களது தங்க மகன் குட்டி புலி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நம்புநாளை மலவர் தெரு இந்து இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக ரூபாய் 501. நம்புதலை முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் தங்கராஜ் பாத்திரக்கடை உரிமையாளர் சார்பாக 501. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அதே காளையார் கோயில் ஒன்றியத்திற்கு மீண்டும் பெருமை சேர்த்திடவா?
அந்த உறுதி கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் நெடோதை ராமையா கோனா நினைவாக காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற உறுதி கோட்டை குட்டி புலி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி அருகாமையில் உள்ள கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழுவிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக சிதைத்து காலையில் கழுத்தில் நினைத்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு மாடு வாட்டமே இதுதான். ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா? இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா? இல்லை நீ என்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க ஆடுகின்ற காளையா? அந்த காளையிலே கட்டி அழைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமாக என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாண்டுபடி உட்கோட்டம் கோனேரி என்ற கிராமம் பஞ்சு அவரது ரங்க மகன் குட்டி புழு முத்து சார்பாக 501. நம்புதாளை மரபூர் தெரு எந்த இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக 501. நம்புதலை முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் தங்கராஜ் பாத்திரக்கடையினை உரிமையாளர் சார்பாக 501. எக்கச்சக்கமான பரிசு தொகைகள் குவிந்த வண்ணம் இருக்கின்றன. விழாக்குழு வழங்குகின்ற 7001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டுள்ளார்கள்.
ரவுண்ட் அறிவிச்சா இப்படித்தான் வரணும். வண்டவாசிக்கு ரவுண்ட் அறிவிச்சா உள்ள வந்து உட்கார்ந்துட்டாங்க. இந்த மாதிரி வரணும். ரவுண்ட் வண்டவாசி அறிவிச்சா ரவுண்ட் முடியறதுக்குள்ள வந்து உட்கார்ந்துட்டாங்க. இதான் டீம். உண்மையிலே வாழ்த்துக்கள் தம்பி. வண்டவாசி உதயநாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஸ்டேஜுக்கு முன்னாடி யார் நிக்காதீங்க, வந்துருங்க. இந்த பக்கம் வாங்க, போ. மாட்டை மறக்காதீங்க, மாட்டை மறக்காதீங்க.
இதற்கு அடுத்த சுற்றாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ருக்மணி அம்பாள் மூர்த்தி அவரது காலை. அந்த காளையினை எதிர்த்து களமாடுவதற்காக வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் இதோ ஆடுகளத்திற்கு வருகை தந்து அவர்களுக்கு விழாக்குழு சார்பாகவும் மற்றும் தமிழ்நாடு வடமாடுகள் சங்க சார்பாகவும் கோடான கோடி நன்றியினை உரித்தாக்குகின்றோம். அதற்கு அடுத்த சுற்றாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி பெரியசாமி ஈஸ்வரன் பாண்டி சார்பாக அலங்காநல்லூர் சேர்மன் RCP Govindaraj AP Arun அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்கு சிவகங்கை மாவட்டம் தாய் கிராம மதகுபட்டி அரசு மகன் நிரப்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் முன்பாக வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மதகுபட்டி அரசு மகன் கருப்பர் குழு அணி தலைவர் ராஜா தயாராக. தம்பி நம்பர் 7 தப்பக்கூடாது, நம்பர் 7 தப்பக்கூடாது. பஞ்சாயத்து எடுத்துட்டு வாங்க. மதகுபட்டி அரசு மகன் கருப்பர் குழு தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
தற்சமயம் ஆடுகளத்திலே சிங்கார நடனத்து விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் காளையார் கோயில் அருகாமையில் உள்ள நெடோடை ராமையா கோனார் நினைவாக உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனார் அவரது ராமன் காலை.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
எந்த கடுமையான போட்டியிலோ எந்த கடுமையான போராட்டத்திலோ பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்கின்ற வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
எல்லை வரும் தளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
எல்லை வேங்கைக்கா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்துட்டமா,
எல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அந்த சிவகங்கை மாவட்டம் என்றாலே காளையார் கோவில் நகருக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட காளையார் கோவிலுக்கு அருகாமை இருக்கின்ற நெடோடை ராமையா கோனார் நினைவாக உறுதி கோட்டை குட்டி புலி கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடிக்கு பரிசு தொகையினை நாங்களும் கல்லல் ஒன்றியத்திற்கு கொண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பேரணி பெற்று ரத்த காளியம்மன் குழு வீரர்களால் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில்
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்ல போவது யார்,
வெல்வது யார், வெற்றி பெற போவது யார்,
வெற்றி பரிசினை தட்டி செல்வது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சுற்றாக காளையார் கோயில் ருக்குமணி அம்பாள் மூர்த்தி காலை அதனை எதிர்கொள்வதற்கு வந்தவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் இதோ வருகை சென்று விட்டார்கள்.
காளையார் கோவில் நகர் ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை வாடிவாசல் உள்ளே கொண்டு வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்றாக மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற மணப்பட்டி பெரியசாமி ஈஸ்வரன் பாண்டி சார்பாக அலங்காநல்லூர் ஒன்றியத்துடைய சேர்மன் RCB Govindaraj AP Arun அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்கு சிவகங்கை மாவட்டம் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட தாய் கிராம மதகப்பட்டி அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் வாடிவாசல் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டு அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்ட 10 நிமிடங்கள் முடிவுற்றது. கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்.
10 மினிட்.
கடைசி 10 நிமிடம். அப்போ இங்கிட்டு வந்துருக்க, அப்ப இங்கிட்டு வந்துருக்க, ஒட்டி வாங்க.
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியினை ஏற்படுத்திய பிள்ளையாரேந்தல் கிராமத்தினுடைய ஆக்கமா இல்லை நெடோடு ராமையா கோனார் நினைவாக உறுதிக்கோட்டை குட்டிப்புலே கோனார் என்ற காலைக்கு ஊட்டிய ஊக்கமா இல்லை பரிசு தொகையினை யார் பெறப்போகின்ற கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்களின் ஏக்கமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லா ஜோரா கை தட்டுவா. அப்ப கை தட்டுங்க, நல்லா ஜோரா கை தட்டுவா.
உங்களுடைய கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. ஆண்களெல்லாம் ஜோரா கைதட்டுங்க, பெண்களெல்லாம் ஜோரா கோபப்படுங்க பாப்பா, ஜோரா கோபப்படுங்க. எங்க பாப்பா எல்லாம் சிரிக்காம கோபப்படுங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மாவீரன் கரண் நினைவாக சண்டியர். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மாவீரன் கரண் நினைவாக சண்டியர் வாழும் கர்ணன் வல்லரசு சிங்கப்பூர் வாழ் நண்பன் என் அன்பு தம்பி சார்பாக 501 சிறப்பு பரிசு. வாழும் கர்ணன் வல்லரசு சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அந்த சிறப்பு பரிசனையும் விழாக்குழு வழங்குகின்ற 7001 மற்றும் சிறப்பு பொருட்களையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையார்,
சிறப்பு மிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையார்.
அறிவு மிக்கின்ற 9 வீரர்களா?
வாகப்பூர் காளையார் கோவில் ருக்மணி அம்மாள் மூர்த்தி காளை உள்ள கொண்டு வாங்க. அப்ப வாடி வாசல் பக்கத்துல கொண்டு போங்க. டீம் உள்ள வந்துட்டாங்க. மாடு கொண்டு வந்து உள்ள கொண்டு வந்துருங்க. மாடு உள்ள கொண்டு வந்துருங்க. டீம் உள்ள வந்துட்டாங்க. காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்த்துட்டா ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காளை உள்ள கொண்டு வந்துருங்க. உள்ள வந்திருக்கா, உள்ள வந்திருக்க.
இப்ப வாடிவாசல் கொண்டு வாங்க, மாட்டை கொண்டு வாங்க. காளையார்கள் ருக்மணி அம்மாள் மூர்த்தி காலை தற்சமயம் ஆடுகளத்திலே சிங்கார தோற்றத்தோடு நடந்து விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நெடேரி ராமையா கோனார் நினைவாக உறுதி கோட்டை குட்டி புலி கோனார் அவரது ராமு காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையினை கொண்டு செல்வோம் என்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கீரணிப்பட்டி ரத்த காளியம்மன் குழு வீரர்களும் துடிப்போடு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காளையர்களும் சிறப்பான காளையர்கள்.
உறுதி கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளை கீரணிப்பட்டி ரத்த காளி அம்மனுக்கு பெருமை சேர்த்திடவா?
நெடோடை ராமையா கோனார் நினைவாக உறுதி கோட்டை குட்டி புலி கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கீரணிப்பட்டி ரத்த காளியம்மன் குழு வீரர்கள் மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்கின்ற வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5.
கடைசி 5 நிமிடம். வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் 5 நிமிடம். பெண்களெல்லாம் ஜோரா குலவைப்படுங்க, ஆண்களெல்லாம் நல்லா விசேடிங்க. பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதிராடோ, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்.
காலையும் சிறந்த காலை,
சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடுவார்.
யாருக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களுடைய கரவோசை
ஏய் தம்பி உட்கார், அவன் உட்காரு தம்பி. சாமி உள்ள ஆடக்கூடாது, வெளியில போய் ஆடிக்கிறீங்க.
உங்களுடைய கரவோசை
சாமி ஆடுறதா வெளியில கூட்டி போயிருங்க. சாமி ஆடுறது அந்த பக்கம்.
வீரர்களின் ஊக்க மருந்த
சாமி ஆடுறதா ஒரு கிடா ஆடணும் நீங்க. ஆமா, ஒரு கிடா வெற்றியா இருக்கணும்.
எங்க வாத்துருவா?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரர் கரண் நினைவாக சண்டியர் வல்லரசு சிங்கப்பூர் நண்பன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதிராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
எங்க பார்ப்போம் காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காயப்பட்டா சப்ஜெக்ட் இறங்கிருங்க, இறங்கிருங்க, இறங்கிருங்க.
காயப்பட்டா அடிக்கலாம், காயப்பட்ட சப்தம் மாட்டிக்கங்க. சீட்டி அடியுங்கள்.
கையை தூக்கி காட்டுங்க.
நம்பர் 6.
ராமுவா சத்துரு ராமுவா 6ஆம் நம்பர் ராமு. ஓகே ஓகே. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின்
சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம். கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ்.
3 மினிட்.
கடைசி 3 நிமிடம். சிவகங்கை மாவட்டம் நெடோடை ராம கோனார் நினைவாக உறுதி கோட்டை குட்டி புலி கோனார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கி பரிசு தொகையை பெறுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமை
வெள்ளை மாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த உறுதி கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்துட்டவா?
இல்லை கீரணிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள். உங்களுடைய கரவோசை
வீரர்களில் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டின நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்,
2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்கள் உட்காரக்கூடாது தம்பி, படுக்கக்கூடாது, உட்காரக்கூடாது.
ஆட்டம்னா சூப்பரான ஆட்டம், வெறித்தனமான ஆட்டம். எங்க காலையில காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டை விட்டுருக்கா, மாட்டை விட்டுருக்கா, மாட்டை விட்டுருக்கா. கவனமா இருக்குங்க, மாட்டை விட்டுருக்கா. ஆரவாரம் பண்ணக்கூடாது, மாட்டை விட்டுருக்கா.
உண்மையிலே எத்தனையோ வடமாடு பார்த்திருக்கோம், இந்த மாதிரி ஒரு ரப்பன் டைப்பா எங்கேயுமே யாருமே பார்த்திருக்க முடியாது. தெரியும் பாப்பா. வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். அந்த மாட்டினை ஊக்கப்படுத்திய மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு ஓராறு ஓடி வாழ்த்துக்கள்.
உண்மையிலேயே அருமையான ஒரு வளர்ப்பு. பிள்ளையாரேந்தல் மண்ணிற்கு பெருமை சேர்த்துடா.
மிகவும் சிறப்பான முறையிலே இந்த மாட்டினை இங்கு வரவழைத்து சிறப்பு செய்து ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையாரேந்தல் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் அத்துணை பேருக்கும் மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி.